கள்ளநோட்டு அடித்த கும்பலில் இருவரை போலீசார் கோட்டை விட்டிருக்கிறார்கள். திருச்சி காவல்துறையினர் இந்த கள்ள நோட்டுகளை புழக்கம் செய்தவர்களை கைது செய்ய நிலையில் தற்போது இருவர் தப்பி ஓடிவிட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் கள்ள நோட்டுகளை புழக்கத்தில் விட்டவர்களில் கைது செய்யப்பட்ட இருவர் தப்பி ஓடியிருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் செல்வகுமார் இணைப்பில் இருக்கிறார். செல்வகுமார், வணக்கம். தற்போது கள்ள நோட்டுகளை புழக்கத்தில் விட்டவர்களை கைது செய்த போலீசார் இருவரை தப்பி ஓடிவிட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள், கோட்டை விட்டிருக்கிறார்கள் திருச்சி காவல்துறையினர். தொடர்பான முழு விவரங்கள்.
தேசிய 4 வழிச்சாலையில் டோல்கேட் அடுத்த ஜல்லிப்பட்டி பிரிவு என்ற இடத்தில் நேற்று அதிகாலையில் மாருதி காரில் சந்தேகத்துக்கிடமாக சாலையோரம் நின்றிருந்த ஒரு கும்பலை அம்மைநாயக்கனூர் போலீசார் சோதனை செய்தனர். அந்த காரில் இருந்தவர்கள் கள்ளநோட்டு அச்சிட்டு வெளியிடும் கும்பலை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்தது. அவரிடமிருந்து 100 ரூபாய் கள்ளநோட்டு, சுமார் 26,500 ரூபாய் மற்றும் கள்ளநோட்டு தயாரிக்க பயன்படுத்திய மிஷின் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து மதுரை வில்லாபுரத்தை சேர்ந்த கோட்டசாமி என்பவர் சம்பவ இடத்திலே தப்பி ஓடிவிட்டார். போலீசாரிடம் சிக்கிய விருதுநகர் மாவட்டம் காந்திநகரை சேர்ந்த பெரியசாமி, அழகர், சுஜித்ராஜ், வீரமணி, ஜெனிதா, ரவி ஆகியோரை அம்மைநாயக்கனூர் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் அம்மைநாயக்கனூர் காவல் ஆய்வாளர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் இவர்கள் அனைவரும் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் உள்ள ரவி என்பவரது வீட்டில் இருந்த கள்ளநோட்டு தயாரிக்கும் மிஷினை எடுத்துக்கொண்டு விருதுநகர் சென்று அங்கு கள்ளநோட்டு தயாரிக்க சென்றதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் போலீசாரிடம் சிக்கியவர்கள் கொடுத்த தகவலின்படி முக்கிய குற்றவாளியான விருதுநகரை சேர்ந்த திருப்பதி என்பவரை தனிப்படை போலீசார் நேற்று இரவு கைது செய்து நிலக்கோட்டை கொண்டு வந்தனர். இரவு 9:30 மணிகளில் அவருக்கு திடீரென உடல்நலக் குறைவு ஏற்பட்டதால் அம்மைநாயக்கனூர் சப் இன்ஸ்பெக்டர் தலைமையில் நிலக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். மருத்துவ சிகிச்சையின் போது திருப்பதி காவலர்களை தள்ளிவிட்டு மருத்துவமனை விட்டு வெளியேறி தப்பி ஓடிவிட்டார். இது குறித்து அம்மைநாயக்கனூர் காவல்துறையினர் தப்பி ஓடிய குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இது குறித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.